தன்னுடைய மத்திய அரசு பணியை, ஒன்றிய அரசு பணியை வந்து நிராகரித்துவிட்டு முழுமையான எழுத்தாளராக ஜொலிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக எழுதினார். பெண்களுக்கான, குறிப்பாக அவர் எழுத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற அந்த கொடுமைகளையும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த உள் உணர்வு பிரச்சனைகளையும் வெளிக்கொண்டு வந்து அவருடைய எழுத்துக்கள் மூலமாக வெளிக்கொண்டு வந்தார். அவங்க வந்து வெளியே பேச முடியாத விஷயங்களை பூராமே வெளியில் கொண்டு வந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயக் நபிகள் நாயகத்தினுடைய வரலாறையும் இயேசு பிரானுடைய வரலா வரலாறையும் அதே போல் மகாபாரதத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். பல மொழிகளில் வந்து அவருடைய நூல்கள் வந்து குறிப்பாக ரஷ்யாவில் வந்து பல விருதுகளை பெற்ற அவருடைய நூல்கள் பல இருக்கின்றன. அதே போல் வந்து சிறுகதைகள் அறுநூத்தி முப்பது சிறுகதை எழுதியிருக்காரு. அறுபது நா இருபத்தைந்து நாவல்கள், அறுபது குறுநாவல்கள், அறுபது கட்டுரை தொகுப்புகள், இப்படி வந்து வாழ்க்கை முழுக்க ஒரு எழுத்து மிஷின் போல எழுதி குவித்தவர். அவரை பற்றி சில வரிகள் வந்து நம்முடைய நிறைய கூட எழுத்தாளர் வத்தலகுண்டினுடைய இன்றைய எழுத்தாளர் நிறைய பேர் இன்னைக்கு கலந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் மதுரை பிரபா இருக்கட்டும், மதுரை சமுத்திரா இருக்கட்டும், அதே போல் நிறைய கூட அண்ணன் கைவாணனாக இருக்கட்டும், அனைவரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கைவாணன் அவர்கள் மரியாதைக்குரிய மறைந்த ஜோதிலதா கிரிஜா அவர்களை பற்றி சில வார்த்தைகள்.